வணக்கம் மொட்டை பரட்டை நேயர்களே. இன்னைக்கு வந்து இந்தியன் டூ பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஷோ. இதோட கதை சுருக்கம் ஃபஸ்ட் சொல்லிடலாம். ஒன்லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, சித்தார்த்து, நம்ம விஜய் டிவி ஜெகன் ஒருவர் பார்த்தீங்களா, அவங்க அந்த பிரியா பவானி சங்கர், இவங்கெல்லாம் ஒரு நாலு பேர் ஃப்ரெண்டாக இருந்துன்னு சோஷியல் மீடியா யூடியூப் சேனலில் வந்து இந்த மாதிரி அநியாயத்தெல்லாம் வந்து வீடியோ போட்டு பெருசாக இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது நம்ம சேனல் மாதிரி வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட. அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் டைட்டாக போகிற பட்சத்தில் இவங்க வந்து இந்தியன் தாத்தா வர வைக்கலாம், ஸோ அவர் வந்து கம்பேக் இந்தியன் அப்படி ஹேஷ்டேக் க்ரியேட் பண்ணி வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் க்ரியேட் பண்ணி வர வச்சுருவாங்க. அவர் வந்துட்டு அவர் வந்த உடனே ஒரு வீடியோ ஒன்று போட்டுருவார். என்ன போடுவார்னா, இந்தியன் தாத்தா என்ன போடுவார்னா, சரி நான் வந்துட்டு நான் பண்ணுறேன், நீங்களும் ஒரு ஒரு இந்தியனா நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க. ஊழல் லஞ்சம் இதெல்லாம் வந்து எங்கே ஒரு இருக்குன்னா வெளியிலலாம் இல்லை, நம்ம வீட்லேயே அப்பாவோ அம்மாவோ அண்ணன் தம்பி இந்த மாதிரி கேரக்டர் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க செய்கிறத நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுங்க, நான் என் வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை விடுவார். இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க வீட்டில் அம்மா அப்பாவெல்லாம் வந்து என்ன ஊழல் பண்ணுறாங்க, லஞ்சம் பண்ணுறாங்க, அந்த இதெல்லாம் வந்து இவங்களும் ப்ரூஃபோட ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதனால் பெரிய பெரிய பிரச்சனைலாம் வருது. இந்த பிரச்சனைலாம் பிரச்சனையால் இந்த பிரச்சனைகளால் இந்த யங்ஸ்டர்ஸே வந்து இவருக்கு அகேன்ஸ்டாக திரும்பிடுறாங்க. சரிங்களா? இதுதான் இது திரும்பி இதுக்கப்புறம் இவர் வந்து இதை கண்டினியூ பண்ணுறாரா இல்லை என்ன ஆகுறாரு? இது ஒரு பக்கம் வந்து போலீஸ் சிபிஐ வர இவரை தேடிட்டு இருக்கோம், பாபி சிம்ஹா. ஸோ இவர் இதில் வந்து இவர் போலீஸ் கிட்ட மாட்டுறாரா இல்லை இவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனையில் மாட்டுறாரா, இல்லை இதுலேருந்து எப்படி வெளியே வராரு, இல்லை பழைய பாட்டு மாதிரி என்ன ஆகுறாரு, இதுதான் வந்து இந்த ஒன்லைன் ஸ்டோரி. கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும் படம் பார்த்தா அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. சரி, இந்த கதையில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க இந்தியன் டூ அப்படின்றத இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம், போகலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதெல்லாம் நிறைய பேர் பண்ணவே மாட்டீங்க, ஜஸ்ட் கொஞ்சம் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதை திரைக்கதை அப்படின்னு எடுத்தோம்னா சங்கர் சார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் முதல்வன் அதெல்லாம் எங்கே செம்ம பீக்கில் போயிட்டார் தமிழ் சினிமாவில். அந்த மாதிரி வளர்ந்த சங்கர் சார் இப்படி ஒரு கதை திரைக்கதை எடுத்திருக்காரா அப்படின்னு கேள்வி கேட்க வைக்குது நம்மளையே. அதாவது இந்த புதுசாக டேரக்டருங்கெல்லாம் வருவாங்க, பார்த்துருப்பீங்க, வந்த உடனே ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், ட்விட்டர் இதை வச்சு ஒரு படம் எடுப்பாங்க தெரியும்ல, அந்த மாதிரி தான் சங்கர் சார் எடுத்து வச்சுக்கிறாரு. இது உண்மையிலே வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ண அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ண நிறைய டேரக்டர், சிம்புதேவன் ஆகட்டும், இந்த வசந்த பாலன் சார் ஆகட்டும், இல்லை ஏஆர் காந்தி கிருஷ்ணா, சக்திவேல் பாலாஜி, அந்த மாதிரி எவ்வளோ பேர், முத்தோடுங்க, அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து அட்லி முதல் கொண்டு அவ்வளோ பேர் வந்து இப்படி ஒரு படம் எடுப்பாங்களான்னா சத்தியமாக எடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் எடுத்து வச்சிருக்காரு, அதான் ஏன்னு தெரியல. இவர்கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ண அட்லியே நீ வேற லெவலில் எங்கேயோ போயிட்டாரு. இவரே வந்து பார்த்தீங்கன்னா இது சங்கர் சார் படம் தானா அப்படின்னு கேள்வி கேட்க வைக்குது. அந்த மாதிரி கதை திரைக்கதை அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று. அடுத்து நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை யாருக்குமே பெருசாக பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இந்த இந்த பார்ட் டூவில் கிடையாது.
ஏன்னா ஃபஸ்ட் பார்ட்டில் இருந்ததெல்லாம் வந்து அதாவது சிரிக்கணும்னு நினச்சா சிரிப்போம், கை தட்டணும்னு நினச்சா கை தட்டுவோம், அழுகணும்னு நினச்சா அழுவோம். அந்த மாதிரி ஃபஸ்ட் பார்ட்டில் அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், ஸ்க்ரீன் ப்ளே இருக்கும். இதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாம் வந்து தலை தலை சொரிஞ்சிட்டு பக்கத்தில் பக்கத்தில் பார்த்துக்கிறோம், என்னடா இது என்னடா அது சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்குது. சரி, அடுத்து இதெல்லாம் முடிச்சுட்டு மியூசிக் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பார்ட்டோட மியூசிக்கே எடுத்து போட்டாலே கிளாப்ஸ் வருது. அந்த சேனாதிபதி மியூசிக்னு ஒன்று வரும் பாருங்க, தீ மியூசிக், அதுக்கே கிளாப்ஸ் வருது. இதில் கண்டிப்பாக கிடையாது. சொல்லப்போனால் லாஸ்ட்டாக வந்து விக்ரம் ஜெயிலர்னு செம்ம கலக்கலக்குன அனிருத் சார் வந்து சொதப்பி வச்சிருக்காரு. அது ஆல்ரெடி பாட்லேயே தெரிஞ்சு போச்சு, ட்ரைலர்லேயும் பார்த்துருப்பீங்க மியூசிக் எந்த அளவுக்கு இருக்குன்னு. படத்துலேயும் அந்த அளவுக்கு தான் சொதப்பி வச்சிருக்காரு. அவர் பாட்டு அப்படி பண்ணி வச்சிருக்காரு. அடுத்து சிஜின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் சிஜி எல்லாம் தெரியுது, என்னதான் சிஜி பண்ணியிருக்காங்கன்றதே தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவேக் சார் படம் ஃபுல்லாக வராரு. அது மாதிரி சொன்ன மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் உள்ளே வந்திருக்காங்க. ரெட் ஜெயிண்ட் வந்தாலே இதில் அவங்களுக்கு அகேன்ஸ்டாகவே அவங்க சில அது அதான் அவங்களுக்கே தெரியாமல் நடக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு டைலாக்கே வருது. அநேகமாக நாளைந்து எடிட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஷோ இன்றைக்கி வந்ததில்ல, இப்போ இந்நேரம் போயிட்டுருக்கோம், ஃபோன் போயிட்டுருக்கோம், சார் உங்களுக்கே அப்போ ஆப்போனேட்டாக ஒரு டைலாக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாரிசு அரசியல் அப்படின்றது எடிட் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் அது எவ்வளோ நல்லது அப்படின்றத ஒரு லைனில் வந்திருக்கும். இதுவும் ஒரு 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 சீனில் வந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய இந்த அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்க, அதுக்கு என்ன காரணம் மேலே இருக்க அமைச்சர்கள் அப்படின்றதெல்லாம் வந்து இது படத்தில் காட்டியிருக்காங்க. அதுதான் ஃபஸ்ட் பார்ட்டில் காட்டின மாதிரி தான் இதுலேயே வச்சுக்கோங்களேன். இது என்னென்னா இது ரெட் ஜெயிண்ட்டே எடுக்கிறது தான் ஒரு நகைச்சுவை, வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் இந்த லைனை சொல்கிறேன். மற்றபடி இவ்வளோதாங்க நண்பர்களே. இது வந்து பெரிய எதிர்பார்ப்புன்னு மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் நம்ம திரைத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஏன்னா மக்கள்லாம் வந்து பெருசாக ரிசர்வேஷன் பண்ணி பார்க்கல. தேட்டர் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் ஆக்குபையில் இருந்தது. ஃபுல்லாக க்ரௌட் இல்லை, ஹவுஸ்ஃபுல்லாம் கிடையாது. பார்ட் த்ரீ எல்லாம் வந்து பெருசாக எதிர்பார்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ட் டூக்கே போயிடுச்சு எதிர்பார்ப்புகள். பார்ட் த்ரீக்கு சுத்தமாக எதிர்பார்ப்புகள் இருக்காது. மொட்டைப்பாட்டு சேனல் சார்பாக இந்த படத்துக்கு நேற்று சொல்லி இந்த ப்ரீ ரிவ்யூவில் வந்து நூறுக்கு நாற்பதுக்குள்ளே தான் வாங்கணும்னு சொன்ன மாதிரி அப்படி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது தான், நாற்பதே அதிகம் இதுக்கெல்லாம். நூறுக்கு இருபத்தஞ்சி முப்பது தான் வரும். சங்கர் சாரோட அந்த ஒரு மேக்கப் பண்ணுவார் பார்த்தீங்களா, ஏதோ ஒரு ஏதோ ஒரு முறை பார்க்கலாம், அடுத்து என்ன அடுத்து என்ன அந்த கேள்வி இருக்கும்ல, அந்த ஒரு ரீசனுக்காக வேணா ஒரு முறை பார்க்கலாம் அப்படின்றது தான் வந்து மொட்டைப்பட்டு சேனலோட சஜஷன். அடுத்த படத்தோட திரைவிமர்சனோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.